This video is sponsored by SBO Digital Marketing. இது ஒரு online part time job. House wifes, school, college students யார் வேணாலும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கார்த்திகை மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது என்ன? தீபத் திருவிழா மற்றும் சிவபெருமான். சிவபெருமான் ஜோதி சுரூபமானவர் என்பதால் தான் அவர் அந்த மாதத்தில் கார்த்திகை திருவிழாவாகவே நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான திங்கக்கிழமை. நம்ம வருடம் முழுவதும் வர திங்கக்கிழமை சிவபெருமானை வழிபடுறதை விட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமைகளை சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப சக்தி வாய்ந்ததும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுமாக இருக்குது. இந்த மாதத்தில் வர திங்கட்கிழமை அன்று நம்ம சிவபெருமானுக்கு சங்கபிஷேகம் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா 108 இல்லது 1008 சங்குகளை வச்சு அது மேலே பூ வச்சு ஜபமெல்லாம் செஞ்சு அதை அபிஷேகமாக பண்ணுவாங்க. அப்படி அபிஷேகம் செய்யும்போது சிவபெருமானோட மனம் குளிர்ந்து கார்த்திகை மாதத்தில் மழை பெய்யறதுக்கான ஒரு வாக்கும் தருவார் சிவபெருமான் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எப்படி செய்வாங்க அப்படின்னா, சிவபெருமானுக்கு சங்கபிஷேகம் கீழே நெல் அல்லது அரிசி வச்சு நிரப்பி அதுக்கு மேலே 108 அல்லது 1008 சங்குகள், வலம்புரி சங்குகள் வைப்பாங்க. நிறைய இடத்துல, ஒரு சில இடத்துல வலம்புரி இடம்புரி சங்குகள் ரெண்டுமே வைப்பாங்க. வலம்புரி சங்கு அப்படிங்கிறது சிவபெருமானையும், இடம்புரி சங்குங்கிறது பார்வதி தேவியும் குறிக்குது. இந்த சங்குகளை வச்சு அதுக்குள்ளே நீர் நிரப்பி அது மேலே புஷ்பம் அதாவது பூ வச்சு நல்லா ஜபம் செஞ்சு அந்த சங்குகளை எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகமாக செய்வாங்க. இதனால அந்த சிவபெருமான் அந்த அபிஷேகத்தில் மனம் குளிர்ந்து கார்த்திகை மாதம்னாவே நம்மளுக்கு தெரியும் அது மழைக்காலம், மழை வரும் அப்படின்னு. அதுக்கான காரணமும் இதுதான். இந்த நம்ம சங்கபிஷேகத்தில் கலந்துக்கிறோம் அப்படிங்கிறது அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நமக்கு ஏதாவது புது வீடு கட்டணும், இல்லை புது தொழில், திருமணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன வேண்டுதல் எது இருந்தாலும் இந்த சங்கபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிட்டு சிவபெருமான்கிட்ட நம்ம வேண்டுதலை சொல்கிறோம் அப்படிங்கும்போது அது 100க்கு 100% நிறைவேறும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர் ரொம்ப தியானத்தையும் அமைதியும் விரும்புகிறவர். அதனால நம்ம அந்த இடத்துல போய் உட்காந்து நம்ம ஊர்க்கதை இதெல்லாம் பேசாமல் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நம்ம அமைதியாக உட்காந்து தியானம் செய்யும்போது அவர் அதுக்கு மனம் குளிர்ந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் கண்டிப்பாக செஞ்சு வைப்பார். நம்ம எந்த ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலும் அங்கே போய் மற்ற எந்த பேச்சையும் குறைச்சிட்டு அங்கே என்ன நம்ம வேணுமோ அதை பெரும் சாமிகிட்ட வேண்டி ஜபம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை யாரும் மறந்துடாதீங்க.
ஜபந்தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் விடும். அதனால நம்ம நான் இதை பண்ண சாமிக்கு அதை பண்ணேன் அப்படிங்கிறத விட நம்ம மனமாற அவங்கக்கிட்ட போய் நின்று வேண்டுறோம். ஏன்னா இந்த கொடுத்த பொருள் எல்லாமே நம்மளோட பொருள் கிடையாது, சாமி நமக்கு கொடுத்த பொருள். அதவே திருப்பி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் உனக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்கக்கூடாது. எனக்கு இது வேணும், நீ பார்த்து உனக்கு எது எனக்கு நல்லதுன்னு படுதோ அதை நீ செய்யின்னு சொல்லிட்டு மனமாற அங்கே போய் நின்று நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையை யாரும் தவற விட்டுறாதீங்க. ரொம்ப விசேஷமான திங்கட்கிழமை. சிவபெருமான மனமுருகி வழிபடுங்க. உங்கள் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.